காலையில் எத்தனை மணியிலிருந்து நான் மேய்ப்பீங்க?
மேய்க்கிறதெல்லாம் இல்லை, கட்டி வச்சு தான் மேவும்.
கட்டி வச்சு தான் மேய்க்கிறீங்க?
ஆமாம்,
அப்படி. ஆனால் வெயில் அதிகம்ண்ணா,
வெயில் அதிகம், அதனால தான் கட்டி வச்சு. அதெல்லாம் தாங்காது, காய்ச்சல் வந்துருச்சு இதுக்கு.
காய்ச்சல் வந்துருச்சுங்களா வெயிலுக்கு?
ஆமாம், வெயிலுக்கு.
ஆ
அப்புறம்லாம் ஊசி போட்டு ரெடி பண்ணிச்சு.
சரி சரிங்க, பரவாயில்லைங்களா?
இப்போ பரவாயில்ல. இப்போ மேவு அப்படி இப்படி தின்னு ஜீரணமாகாமல்
ம் ஆ ஆ என்னமே போட்டீங்க இப்படி?
இல்லைங்க. இது இதுதானுங்க, வேற பில்லு பிடிக்கிட்டு வந்து போட்டேன்.
ஆ
அப்புறம் இது ஒவ்வொரு குண்டா வச்சேன்.
ஆ எதுங்க?
இது கொஞ்சம் தாங்காத சின்ன வகரு
எது ஒரு குண்டா வச்சீங்க?
சேம் பில்லு அரைச்சி அளவாக தான் வச்சுட்டு இருக்கிறேன் சினமாடு.
ஆஹ ஓ சீம்பு. ஆ
அப்புறம் அளவாக தான் வைக்கணும்.
ஆ
கொஞ்சம் ஜாஸ்தி ஆயிடுச்சு, ஜீரணமாகாமல் இதாகி போச்சு.
ஆட
அப்புறம்லாம் ஊசி போட்டு ரெடி பண்ணியாச்சு.
ஆ
என்ன பண்ணுறது,
என்னண்ணா பண்ண முடியும்?
அது வெயிலும் கூட.
ஆ
சும்மா தேய்ச்சி கழுவாட்டியும் பரவாயில்ல, இப்படி போட்டு கழுவுன அழுக்கு இல்லை பாரு, அந்த வெள்ளை மாட்டு கழுத்து
ஆ. சாணி இல்லை, அழுக்கு இல்லை. ஆமாம், இது செவல மாடுங்கிறதுனால உங்களுக்கு அழுக்கு இல்லை.
சாணியிலே தான் படுக்கு மக்கள் அவங்களுக்கு.
ஆ. இது கறவைங்களா கறவை இல்லையா?
இது கறவை இல்லை சேனை. ஒம்பது மாதம்.
சென மாடுங்களா? எத்தனை மாதங்கண்ணா?
ஒம்பது.
ஆஹா, ஒம்பது மாதங்களா?
ஆ ஒன்றும் ஒம்பது ஆகலை, எட்டு முடிச்சு ஒம்பது நடக்குது முதல்ல.
ஆ. அப்போ இந்த ரெண்டு வாரத்தில், அதான் இன்னும் ரெண்டு மூணு வாரத்தில், மூணு வாரத்தில் கன்று போட்டுரு.
இனி இனி மடி பிடிக்கணும். ஆ ரெண்டு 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 வாரத்தில் மடி பிடிக்கும், நல்லா தான் பிடிக்கும்.
ஆஹா.
கடைசியில் ஒரு வாரத்தில் நல்லா பிடிக்கும்.
சரி சரி. Okay okay.
சின்ன மாடு தான் அது, ஒன்றும் பெரிய மாடு எல்லாம் கிடையாது.
ஆஹா.
ஒரு சேர்த்து இருக்குதா?
இப்போ எத்தனை மாடுங்கண்ணா இருக்குது?
மூணு இருக்குது பெரிய மாடுகள்.
ஆஹா. கண்ணுக்குட்டி?
கணுக்குட்டி மூ மூணு மூணு நாலு இருக்குது.
ஆஹா.
சின்ன கணுக்குட்டியோட நாலு.
ஆஹா. எத்தனை மாடு கறவைங்க?
ரெண்டு மாடு கறவை, நீ ஒரு மாதம் போட இது கறவை.
ஓ, இப்போ ரெண்டு மாடு கறக்குதுங்களா?
ஆ
ம். இப்போ எத்தனை லிட்டருங்க ரெண்டு மாடு சேர்ந்து?
சேர்ந்து ஆறு ஏழு லிட்டர் கறவை.
ஆறு ஏழு லிட்ரு.
ஆ
ரெண்டு நேரம் சேர்ந்தா ஒரு நேரமுங்களா?
ஒரு நேரத்துக்கு ஒரு மாடு வந்து ஆறு லிட்டர் கறக்கு.
ஆஹா.
ரெண்டு மாடு பன்னெண்டு லிட்டரு.
ஆ.
வீட்டு செலவு போக பாக்கி கூட ஊற்றுறது தான்.
சரி சரிண்ணா. லிட்டருக்கு இப்போ எவ்வளோண்ணா தர்றாங்க?
லிட்டருக்கு என்ன முப்பது முப்பத்தி ரெண்டு ரூபா தான் தர்றாங்க வருது.
ஆ.
டிகிரி இளமாடு மாடுங்க நல்ல டிகிரி வந்தால் முப்பத்தஞ்சு தான் வரும்.
ஆ.
அதெல்லாம் அதிகம் கம்மியாக கொடுக்குறாங்க, பத்தாது.
ஏன்னா முப்பத்தி அஞ்சு தான் தர்றாங்களா?
முப்பத்தஞ்சு தான் வருது. நாற்பது நாற்பது ரூபாய் பக்கம் வந்தால் தான் கட்டுப்படி ஆகுது.
சரிங்கண்ணா.
தீவன விலையெல்லாம் அதிகம்.
ஆ.
தவிடு பிண்ணாக்கெல்லாம் வைக்கல, அதுக்கே பாதி போயிடும், பாதி தான் நம்மளுக்கு கிடைக்கும்.
ஓட.
அது நல்ல முறையில் மேய்ச்சா தான் பாதி கிடைக்கும், இல்லைன்னா காவாசி தான் கிடைக்கும். அதுக்கு தான் முக்கால்வாசி மாட்டுக்கு. ஏதோ பொருள் இருக்குதுன்னு சொல்லி வச்சுக்கிறோம், அவ்வளோதான்.
ஓ,
தொழில் நடக்குது.
அதான் அதான்.
இல்லை வண்டி வருதுங்களா?
ஆமாண்ணா. காலையில் எத்தனை மணியிலிருந்துண்ணா இந்த வேலை இருக்குது, மாட்டு வேலை?
மாட்டு வேலை காலையில் ஒரு மணி நேரம், சாயந்தரம் ஒரு மணி நேரம் தீவிரமான வேலை.
சரிங்கண்ணா.
இடையில மத்தியானத்துக்கு தான் கொஞ்சம் ரெஸ்ட்டு.
ஓஹோ, காலையில் ஒரு மணி நேரம், பொழுதோட ஒரு மணி நேரம், மொத்தத்துக்கு அவ்வளோதான் வேலை.
வேலை அவ்வளோதானே. இடையில புல்லு தயாரிக்கணும்,
ஆ.
எல்லாம் சரி பண்ணணும். அப்புறம் வேலை இருக்குது, மற்ற வேலைகளை பார்க்கணும்.
சரி சரிங்கண்ணா.
வேலை கரெக்டாக இருக்குது. ஒரு நாலு மாடு இருந்தால் ஒரு ஆளுக்கு சாணி வந்துடும்.
ஆ ஆ. அப்போ இந்த வேலை செய்கிறதுல உங்களுக்கு கஷ்டம் தெரியல?
கஷ்டம் தெரியல, ஆரோக்கியமான தெரியல. நம்ம சொந்த தொழில்,
ஓ, யாருக்கிட்ட அடிமை இல்லை.
அடிமை இல்லை. சொந்த தொழிலும் ஒன்றும் பரவாயில்ல, தப்பு இல்லை.
சரி சரிங்கண்ணா.
ஏதோ ஏதோ ஒரு ஆள் கூலி கட்டு.
ஓ, இந்த மூணு மாடு வச்சுருக்கனால உங்களோட கூலி கட்டுங்கிறீங்க.
ஆ அஞ்சாயிரம் வாரம் வருதுன்னா ரெண்டு மாட்டில்
ஆ.
ஒரு ஆறு மாதத்துக்கு அப்படியே வரும்.
வாரம் ஐயாயிரம்.
வாரம் ஐயா ஐயாயிரம் ஐயாயிரம் நாலஞ்சு இரு இருபதாயிரம்.
மாதம் எவ்வளோண்ணா வருது வருமானம்?
இருபதாயிரத்தில் பத்தாயிரம் போயிடும் செலவு.
பாதிக்கு பாதி.
பத்தாயிரம் தான் கிடைக்கும்.
ஆஹா.
இப்போ பத்தாயிரத்துலேயும் அதுலேயும் ரெண்டு ரூபா அரிசியெல்லாம் கணக்கு போடல.
ஆ ஆ ஆ.
அரிசியெல்லாம் விலை ஜாஸ்தி ஏற்றிட்டாங்க. அஞ்சு ரூபாய்க்கு வாங்கிட்டு இருந்தது இன்றைக்கி பன்னெண்டு ரூபாய்க்கு சொல்கிறாங்க.
சரி சரிங்க.
அப்போ அதுவும் கிடைக்க மாட்டேங்குது. அரிசி போட்டால் தான் ரெண்டு லிட்டர் சேர்ந்து விழுது, இல்லைன்னா விலை கறக்காது.
சரி சரிங்க. ஆஹா.
அதுதான் உண்மை.
அதான் அதாண்ணா.
ஏ என்ன ஈரத்தில் கட்டுறீங்கண்ணா?
இருக்குங்க, தப்பு இல்லை.
ஆ
அதான் ரிங்கு போட சொல்லிக்கிறாங்க.
ஆ
ரிங்கு போட்டு அந்த தண்ணி வந்து பதமாக இருக்கிற இடத்துல மாட்டை கட்டுங்க இந்த வெயிலுக்கு அப்படிங்கிறாங்க.
ஆ யாருங்க?
அங்கரிங்க தான் டாக்டருங்க.
ஆஹா. அண்ணா இது நல்லா தேய்ச்சி கழுவலண்ணா.
அதுக்கு அடுத்து நாளைக்கு தான் பார்த்து
ஆ இதில் அப்படியே சாணி இருக்குது. இந்த மாடு தானே வெயிலுக்கு தாங்காது. இது மாட்டோட கண்ணுங்களாண்ணா?
அதனால் வாங்கினதுங்க வாத்தியார் மாடு.
ஓ, வாத்தியார் மாடு விலைக்கு வாங்கிச்சுங்களா?
ஆ வா குணாங்கிட்ட வாங்கினது இருபத்தாறு ரூபா வருது.
என்ன ரேட்டு வருதுங்க இந்த கன்று? இருபத்தாறாயிரமா?
ஆ ஜாஸ்தியா, ஆறு ரூபா ஜாஸ்தியா.
அண்ணா என்னண்ணா சொல்கிறீங்க?
ஓ பதிமூணு மாதம் தான் ஆச்சாமா.
பதிமூணு மாதம் தான் ஆச்சு.
பதிமூணு மாதம் ஆச்சு. இப்போ எங்ககிட்ட வந்து மூணு மாதம் நாலஞ்சு மாதம் ஆச்சு.
ஆனால் இருபத்தாறாயிரம்.
இருபத்தாறாயிரம்னா ஆறு ரூபா ஜாஸ்தி, இருபது ரூபான்னு கட்டு, ஆறு ரூபா ஜாஸ்தி.
ஆ
சரி என்ன பண்ணுறது, நல்ல மாடு பரவாயில்லன்னு சொல்லி பக்கத்துலேயே வாங்கிட்டோம்.
ஆ ஆ
வெளியில் வாடகை கொடுத்தாலும் ஒரு ரெண்டாயிரம் கொடுக்கணும், ஒன்றும் தப்பு இல்லை.
ஆ
நல்ல மாடு பின்னாடி நல்லா வரும், அதனோட அம்மாவெல்லாம் நல்லா கறக்குது அப்படின்னாங்க.
ஆ ஓ
சரி வாங்கின போதும், பத்து ரூபா ஜாஸ்தியானாலும் தப்பு இல்லைங்க.
ஆ அதனால் இருபத்தாறாயிரம் ரூபாய்க்கு வாங்கிட்டீங்க.
ஆமாம்.
ஆ
ஓ மாடெல்லாம் லட்சம் ரூபா.
ஒரு மாடு லட்சம் ரூபாய்ங்களா?
காலைல கருப்பு மாடு நல்லா ஜாதி மாடு, பால் பத்து லிட்டர் கறக்கிறது லட்சம் ரூபாய்க்கு கம்மியாக வேணும் கொடுத்தேன்.
ஆ ஆ
இப்போ தண்ணி தான் இல்லை, மேவு தான் இல்லை, ஆனால் லட்சம் ரூபாய் தான்.
லட்சம்தான்.
ம்
அந்த அந்த மாடு என்ன ரேட்டுங்கண்ணா? அங்கே கட்டிட்டு காரி சட்டை அறுபத்தஞ்சாயிரத்துக்கு.
சரி, அது அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு வாங்கினேன். எழுபத்தஞ்சு சொல்லி அறுபத்தஞ்சுக்கு வாங்கினேன்.
ஆ அந்த செவலை
அவ்வளோவுக்கு அறுபத்தஞ்சு வாங்கினது அவ்வளோ அழகாக பால் வந்து அந்த அளவுக்கு இல்லை.
அந்த செவலை மாடு எவ்வளோக்கு வாங்கினீங்க?
செவலை மாடு என் சொந்த மாடு, மாட்டுடைய கண்ணு, அதுதான் லாபம்.
ஆஹா ஆ ஓ
இந்த விலைக்கு வாங்கினது நட்டம்.
நட்டம். ஏன் மிரண்டுட்டு கிடக்குதுண்ணா?
சரி.
ஓ, இது வாத்தியாரோட கன்று.
ஆ வாத்தியாருக்காக அவள் வாங்கி கொடுத்து ரெண்டு கன்று வேணாங்க, ஒரு கன்று தான் சார் முடியும் அப்படின்னு சொல்லி வாங்கி கொடுத்துருக்குறேன் வாத்தியாருக்கு.
ஆ சரி. எந்த எந்த வாத்தியாருங்க?
எல்லா வாத்தியார் மூணு பேர் சேர்ந்து தான்
ஓ, மூணு வாத்தியாருக்கு இந்த ஒரு கன்றுக்குட்டி சொந்தம்.
சொந்தம். நான் மேய்ச்சி கொடுத்துட வேண்டியது, வேணும்னா நான் காசை கொடுத்து விலைக்கு வச்சுக்க வேண்டியது, இல்லைன்னா கா விற்று அவருக்கு காசு கொடுத்துருவோம்.
ஆ ஓ அண்ணா இது என்னண்ணா, அதுவும் கூட பரவாயில்ல.
ம்
ஒரு மாட்டுக்கண்ணை இந்த ஒரு சின்ன கண்ணை மூணு வாத்தியார் கூட்டு சேர்ந்து வாங்கியிருக்கிறாங்களே இப்போ அது.
ம் ஆ நானும் இருக்கிறவனுக்காகத்தான் இப்போ வந்து நான் வந்து பார்த்துக்குவேன்.
ஆ ஓ
ரெண்டரை மாடும் இருக்குதல்ல, அவங்களுக்கும் இருக்கணுமல்ல, அவங்க ரெண்டு எண்ணம் வாங்கணும்.
ஆ ஆ
நாங்கள்
இந்த மாடு பயிராக இருக்கணும் எத்தனை நாளுங்கண்ணா ஆகு?
அதெல்லாம் பயிர் விட்டுரு பாய்ச்சி ஊசி போடல, கொஞ்சம் நான் நாளாகட்டும் சொல்லி விட்டாச்சு.
ஆ. ஓஹோ.
அப்போ தான் நான் நல்லா ஒரு இது கர்ப்பப்பை நல்லா இதாகும்.
சரி சரிங்கண்ணா.
நல்லா தெம்பானா தான் அதுக்கு போட்டால் தான் மடால் நிற்கி.
சரிங்க.
சும்மா இலசுல ஓட்டு பாவம் இல்லைங்க.
அதான் அதாங்க.
அதனால் விட்டாச்சு. டாக்டரும் வர முடியல.
ஆ.
அப்புறம் இந்த தடவை கத்துனா போட்டுற வேண்டியது.
ஓ.
போட்டாலும் நின்னுமா நிற்காத சந்தேகம்.
ஆஹா.
அப்போ கஷ்டப்பட்டு தான் அதை செய்யணும்.
சரி சரிங்கண்ணா.
ஓ முனிவார்.
அதான் தண்ணி அடிக்கிறனால அது மிரண்டுக்கிட்டு தெரியுதுங்கண்ணா.